ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம ஊர் திருவிழா தாங்க. ஸோ பத்து நாள் நம்ம ஊரில் திருவிழா நடக்கும். இன்றைக்கி என்னென்னா நம்ம கோவிலில் கொடியேற்றுறாங்க முதல் நாள், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டே நம்ம கோயிலில் இப்படி தாங்க இருந்துச்சு. உங்களுக்கு ஏன் நான் ஃபாஸ்ட்டாக ப்ளே பண்ணுறேன்னா, வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போச்சு. ஃபஸ்ட்டு பார்ட் நான் அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ அது என்ன ஆச்சுன்னா காப்பிரைட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாதஸ்வரம்லாம் அது ப்ளே ஆகிக்கிட்டு இருந்தது. அது என்னென்னா எல்லாமே காப்பிரைட் வீடியோஸாக வருது. ரொம்ப மனசு அது வேதனை ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, கலசம்லாம் அந்த கொடிமரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நல்லா க்ளீன் பண்ணியிருந்துருப்பாங்க போல், பல பல பலன்னு அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டாக உட்காந்துட்டோம். அடித்து பிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சாச்சுங்க. இந்த இடத்துல வந்து உட்காந்து நல்லா வீடியோ வியூ பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஸோ அதனால் இந்த பிளேஸை நான் சூஸ் பண்ணேன். ஏன் அந்த ஆப்போசிட்டில் உட்காரல அப்படின்னா, அந்த சைட் பார்த்திங்கன்னா ஓவர் கிளாராக இருந்தது. ஸோ அதனால் வீடியோ கொஞ்சம் கிளாரி கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால் இந்த சைட் இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா போன இயர்லாம் நம்ம கோவிலில் எப்படின்னா விநாயகர், முருகர், அப்புறமா மாரியம்மன் சாமி இருக்கும். ஸோ இந்த டைம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா மாரியம்மன் மட்டுமே கொடியேற்றம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ ஐயர் வந்து மேலே நின்றுட்டு மற்ற எல்லோரும் கீழே நின்று அதை வந்து இது பண்ண ஆரம்பித்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா கருட பகவான், சாரி வருட பகவான் தானே. ஸோ கழுகு வந்து வட்டமிட்டுச்சுங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு ஷூட் பண்ணாமல் விட்டுட்டேன். I am very very sorry. ஏன் அப்படின்னா இங்கேவே நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டேன். இப்போ இழுப்பாங்க பாருங்கள். ஸோ நம்ம கொடியேற்றம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நிறைய பேர் இருந்தாங்க. என்ன அப்படின்னா இந்த டைம் சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பசங்கள்லாம் ஏன் இல்லைன்னா, ஸோ இது வந்து வெட்னஸ்டே. ஸோ வெனஸ்டேங்கிறதுனால ஸ்கூல் பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் எக்ஸாம் வேறு. ஸோ அவங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் ஹாலிடேஸ். ஸோ நெக்ஸ்ட் வீக் இதை விட சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைவ் டேஸ் என்னென்னா நம்ம உள், அதாவது கோவிலுக்குள்ளே வந்து நம்ம சப்பரம் வரும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இன்றைக்கி கொடியேற்றம் நடந்துச்சு. க நான் இந்த இங்கே இரு இந்த ஊரில் இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி கொடியேற்றுற அன்னைக்கு நான் போனதில்லை. எப்போவுமே ஈவினிங் தான் கோயிலுக்கு போவோம். ஸோ காலையில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கொடியேற்றத்தை பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். அதை மாதிரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஐயர் வந்து ஆனால் உண்மைக்குமே கரெக்டாக அந்த இது பண்ணாங்கங்க, நல்லா இருந்தது. அதை பார்க்கவே ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு மாதிரி வைப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஏன்டா இவ வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு தானே நினைக்கிங்க. ஒன்றும் இல்லைங்க. இதில் உள்ள ஒரிஜினல் சவுண்டு வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா என்ன ப்ளே ஆகும்னா, நான் சொன்னேன்ல அந்த ரிதம் மாதிரி அந்த நாதஸ்வரம் ப்ளே ஆகும். ஸோ அது ப்ளே ஆகிறதுனால காப்பிரைட் இஷ்யூ வருது. ஸோ அதனால தான் என் வாய்ஸை நீங்கள் கண்டிப்பாக கேட்டே ஆகணும், வேறு ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அழகாக கட்டிட்டாங்க. இதில் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குதுங்க. இதோட ஃபினிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது. சரி கொடி ஏற்றிட்டாங்க அவ்வளோதான், ஏய் லட்டு கொடுங்கப்பா பொங்கல் கொடுங்கப்பா ஓடிடலாம்னு நினச்சேன். அப்படி கிடையாதான். ஸோ இதில் வந்து அம்மன் செய்கிறாங்க. நிறைய நவதானிய இதெல்லாம், நெல், அப்புறம் இந்த மா இலை, அப்புறம் இந்த இந்த நாணல் புல்லோ ஏதோ ஒரு புல் சொன்னாங்க, அது நிறையா வச்சு அப்படியே சுற்றிடுறாங்க ஃபஸ்ட்டு. அந்த பார்த்தீங்களா அந்த நாணல் புல் எல்லாத்தையும் வச்சு ஃபுல்லாக சுற்றி வச்சிடுறாங்க. நிறையா இருந்தது, அதை ஃபுல்லாக சுற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சாரீ இருக்குது பார்த்தீங்களா, சாரியில் அந்த அம்மன் அப்படியே அப்படியே நமக்கு விஷுவலாக காட்டினாங்க. அப்படியே நல்லா இருந்தது அது பார்க்கையிலே. அதுக்காக தான் கண்டிப்பாக இதை இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் அது அந்த அந்த அம்மனோட உருவம் எப்படி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அதுக்குள்ளே ஃபீல் ஆகி நம்ம பார்க்கணும். நீங்கள் லைட்டாக மேலே பார்த்தோன்னே என்ன தெரியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அது ஒன்று ஒன்று வைக்கும்போது அதை ரசனையோடு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். ஸோ எனக்கு ஃபீல் ஆச்சு. மனசார கண்டிப்பாக நினச்சிங்கன்னா, இந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவானே, மேலே மலை மேலே நின்றுக்கிட்டு வடிவேல் சார் கூட, டேய் எவன் எவன் ஒய்ஃப்லாம் பத்தினியோடா அவனுக்கு தான்டா அந்த சிவபெருமாள் காட்சி தருவார். ஸோ அந்த காமெடி மாதிரி தான் இதுவும். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு உருவம் தெரியலை அப்படின்னா நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். சரி அப்படிலாம் இல்லைங்க, சும்மா ஃபன்னு தான் சரியா. அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரியும். எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அம்மன் அந்த மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா அந்த சாரீ ஃப்ளீட்டிங்லாம் பார்த்தீங்களா, நம்ம கேர்ள் எப்படி ஃப்ளீட் பண்ணுவோமோ ஸோ அதே மாதிரி அந்த ஐயர் வந்து ஃப்ளீட் எடுத்திருந்தாங்க. சும்மா கைட்டு தாங்க, இப்படி சர சர சரன்னு எடுத்தாங்க, உடனே சொருகுனாங்க, அப்படியே ஒரு சுற்று சுற்றுனாங்க, அப்படியே ஒரு மேஜிக் மாதிரி பண்ணுனாங்க பாருங்க. இப்போ என்னென்னா நம்ம சாமிக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாமியோட உருவம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அந்த அதெல்லாம் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் செட் பண்ணிட்டாங்களா. ஸோ இதுக்கப்புறம் சாமியை வந்து பால் அபிஷேகம், சந்தனத்தால் அபிஷேகம், அப்புறம் குங்கும அபிஷேகம், இந்த மாதிரி நிறையா அபிஷேகங்கள்லாம் நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப நான் பிளெஸ்டாக ஃபீல் பண்ண டைம்னால் இதுதாங்க. ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணலை இந்த மாதிரிலாம் லைவில் நம்ம பார்ப்போம் அப்படின்னு. ஏன்னா ஒரு twenty six twenty seven years ஆயிடுச்சு. ஸோ இவ் இந்த இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு மூமெண்ட்டெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு இதாகணுங்கிறதுக்காக தான் இதை நீங்களும் பார்க்கணும். ஏன்னா நான் பார்த்தேன். ஸோ அதை நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணி எடுத்தேன்.
பார்த்து இங்கே பாருங்கள். அப்புறம் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிடுறாங்க. அப்புறம் தயிர், நாங்கள் தான் தயிர் கொண்டு போனோம். அது எங்கள் வீட்டு தயிர். நான் தான் தயிர் கொண்டு போனேன், நான் தான் தயிர் கொண்டு போனேன். நிறைய பேர் பால் தான் கொண்டு வருவாங்க. நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகணுன்ட்டு தயிர் மாறிட்டேன். ஏன்னா எல்லோரும் கொடுக்கறத நம்ம கொடுக்கக்கூடாது, நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா தான் நமக்கு அங்கேருந்து ஆப்போசிட்டில் ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்டாக வரும். நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லாமே ஆப்போசிட்டாக தானே பண்ணுவோம். அதனால் நம்ம ஆப்போசிட்டாகவே பண்ணி பழகி பார்ப்போமே. அடியும் ஆப்போசிட்டாக விழும், அது வேறு விஷயம். அடிகளெல்லாம் தாங்கிடுவோம். அங்கே பாருங்கள், கருட பகவான் வராரான்னு பாருங்கன்னாப்புல. அதுக்கப்புறம் நாட்டாம்மா அவங்க தான் மாமா நாட்டாம்மா வந்து சாரியை வந்து ஒன்று ஒன்றா கொடுத்தாங்க. அப்புறம் மேலேருந்து ஃபுல்லாக இது பண்ணாங்க. மேலேயும் ஃபுல்லாக அந்த பால் அபிஷேகம் எல்லாமே பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் மாலை போடுறது சாமிக்கு நிறையா விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இப்போ மஞ்சா புடவை, எனக்கு வந்து என்ன கலர் தெரியுமா புடவை பிடிச்சிருந்தது? அங்கே பேசிக்கிட்டு இருந்ததில் அந்த அது என்ன கலரு, மெரூன் மாதிரி, மெரூன் கிடையாது, பிங்க். அதாவது டார்க் பிங்க்காகவும் இல்லாமல் லைட் பிங்க்காகவும் இல்லாமல் மீடியம் பிங்க் மாதிரி இருந்தது. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த பார்த்தீங்களா, அந்த பிங்க்கு தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேர்ள்ஸ் மட்டும், ஏன்னா பாய்ஸாக இருந்தால் திட்டிடுவீங்கள்ல, அதனால தான். பார்த்தீங்களா அந்த ஃப்ளீட் எப்படி எடுத்து வச்சுருக்காங்கன்னு. ஸோ ஃப்ளீட்டை எடுத்து வச்சு சாமிக்கு நல்லா கட்டி விட்டுட்டு அப்புறம் மேலே வந்து அம்மாவுக்கு அந்த க்ரீன் கலரும் கட்டி விட்டாங்க. ஸோ மாலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த உருவத்தை பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ அம்மா வந்து அப்படியே இருக்கிற மாதிரியான ஒரு ரூபத்தை வந்து ஐயர் வந்து கொண்டு வந்திருந்தாருங்க. மேலே வ பகவான் வந்தாருன்னு சொன்னாங்க. ஆனால் நான் பகவானை ஷூட் பண்ணுறதுக்குள்ளேயே பகவான் ஓடி போயிட்டாருங்க. ஐயர் மட்டுமே அதை பார்த்துக்கிட்டு இருந்தார். சரி, பெட்டர் தென் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓடி போய் பார்க்கவா செய்யலாம்னு நினச்சேன். வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம தான் இங்கே கேமராமேன் ஆகிட்டோமே, அதனால தான். பார்த்தீங்களா எங்கள் அம்மா எப்படி இருக்கான்னு அழகாக இருந்தாங்க கொடி மரத்தில். கொடி ஏற்றியாச்சு, ஒரே வைபாக தான் போகுது. கோவிலே களை கட்டுதுங்க. உள்ள கோவிலில் மீடியமாக கூட்டம் இருந்தது இந்த டைம். ஸோ நைட்டு வந்து கூட்டம் அதிகமாக இருந்ததுங்க. ஸோ தீபன் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ வீடியோக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.